அன்பு மக்களே, என்னுடைய தமிழக மக்களே, இன்று நம்ம எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம velanganni ஆலய மாதா கிட்ட, velanganni தாய் கிட்ட இருந்து Suganthi Akka பேசுறேன். ஆமாங்க, இந்த கோயிலோட சிறப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் நூற்றாண்டுகள்ங்க. ஆயிரம் நூற்றாண்டுகள் நம் தாய் நம்ம கூட இருந்து அருள் புரிந்து இந்த வையகத்துக்கும் இந்த தமிழகத்துக்கும் உலகவாழ் மக்களுக்கும் ஒவ்வொரு அதிசயத்தையும் திறம்பட செய்த தாய்கள்ல நம்ம velanganni தாய் வந்து சிறப்பு மிக்கவங்க. ஆமாங்க, இந்த அஹ், velanganni தாயை நினைத்தால் கருணை கடலே தேவி மாதா கண்ணை திறவாயோ அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க கண்ணை திறந்து பார்த்தாங்கன்னா நம்ம எப்படி எல்லா சாமிக்கும் ஒரு ஒரு அற்புதம் இருக்குதோ அதை விட நம் தாய்க்கு உள்ள அற்புதத்தை பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, கம்ம எவ்வளோ மியூசியமாவே வச்சிருக்கிறாங்க. காணிக்கை ரூமு மக்களுக்கு அவ்வளவு நன்மைகள் செய்து தாயோட நன்மைதான் தாய்க்கு தன் குழந்தைங்களாகிய மக்கள், உலக மக்கள் வணங்கிய காணிக்கை தாங்க இந்த காணிக்கை மையம். உள்ள வந்து நமக்கு பார்வேடு கிடையாது. நம்ம எப்பயுமே கோயிலுக்குன்னு ஒரு புனிதம் இருக்குது, நம்ம தாய்க்குன்னு ஒரு சிறப்பு, மக்கள் அந்த மக்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. எங்க நம்ம வீடியோ எடுக்கணும் எடுக்க கூடாதுன்னு கண்டிப்பா Suganthi Akka வந்து பக்காதான். எனக்கு கிட்டத்தட்ட நானு தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஒரு நாற்பது ஆண்டு நாற்பது ஆண்டுக்கு, அதாவது ஒரு நாற்பது தடவை வந்திருக்கிறேன். தொண்ணூத்தி எட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தடவை நான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். போன வட்டம் வரப்ப என்னோட பையனை கூட்டிட்டு வந்தேன். தாய தாய்க்கு நான் வேண்டன அந்த பூ மாலையையும் மெழுகுவர்த்தியும் ஏத்தனேன். ஏன்னா என் தாய் அருளாலையும் என் பையன் வந்து பிறந்தான், அதை மறக்க கூடாது. இன்னைக்கு என் மகன் வந்து ஹீரோ ஆகணும் அப்படின்னு மக்களை அம்மாவை தாயை வந்து பார்க்க வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் ஜெருசலத்துக்கும் இந்த கோயிலுக்கும் வந்து மிக கனெக்ட் இருக்குதுன்னு இப்பதான் நான் பாதிரியார கேட்டு கேட்டேன். ஆமாங்க, ஏன்னா கத்தோலிக்கு மாதா தான் நம்ம தாயி உண்மையாலுமே. ஏன்னா எதுக்குன்னா ஆஹ் கோயிலுக்குன்னு ஒரு புனிதம் இருக்கு.
சொல்லப்படுகிறோம். நம்மோடு உடனிருந்து நம்மளை மகளை கலங்காமல் நம்மை ஆசிரியவராக போகிறார்.
அந்த புனிதங்கள் என்னைக்குமே வந்து காப்பாற்றப்படணும். இதுல ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அன்னை வேளாங்கண்ணில நம்ம தாய், நம்ம jayalalitha அம்மா வந்து ஹீரோவா அந்த velanganni தாயாவே நடிச்சிருப்பாங்க.
நம்மை எப்பொழுதுமே நம்பிக்கை வழிநடத்தப் போகிறார் வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட நம்பிக்கையை நம்மளுடைய வாழ்க்கை
நம்ம அந்த படத்தை பார்த்திருக்கிறோம்.
செய்வோம்.
இன்னைக்கு நம்ம தாய் வந்து வேளாங்கண்ணியாவே மாறிட்டாங்கன்னா நம்ம புரட்சி தலைவிய நம்ம எண்ணணும்.
அவர்கள் நாமும் கொண்டு நம்மிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கையை பார்த்து அவருடைய பிள்ளைகளும் அவருடைய மகிமையும் நிலைத்து நிற்க நாம் ஒரு வாழ் தொடர்ந்து திருப்பலியிலே தொடர்ந்து
ஏன்னா அவங்கதான் இந்த இதுக்கு மிகப்பெரிய சிறப்பு கொடுத்தவங்க. அந்த தாயை நம்ம என்னைக்குமே மறக்க முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் மேரி தாயின்னு சொன்னாலும் என் புரட்சி தலைவி தான். ஏன்னா அந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தடவை நான் பார்த்திருப்பேன். அதிசயம் இறங்கி கீழே வந்த மாதிரி அம்மா வந்து கடல்ல நடந்து போவாங்க. அந்த அற்புத சீன் எல்லாம் எனக்கு கூட கனவுல வந்து அஹ் பளிச்சிருக்குது. எங்க ஊர்ல வந்து புண்ணிய அம்மா இந்த மாதாவோட இது வந்து புத்தூர்ல வந்து இந்த கோயில் ஒண்ணு இருக்குது. அப்ப நாங்க அஹ் எங்க அம்மாவும் நானும் புதன்கிழமானா மெழுகுவர்த்தி ஏத்துறதுக்கு அந்த கோயிலுக்கு நாங்க போவோம். அப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு வட்டம் எனக்கு ஒரு பதினேழு வயசு இருக்கும். வானத்துல திடீர்னு ஒரு ஏ ஆஹ் ஒரு ஏழு ஏழு மணிய போல பூசை முடிச்சுட்டு வெளியே வந்தோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒளி என்னைய வான்னு கூப்பிட்டுச்சு. எனக்கு அன்னைக்கு சொல்றப்ப யாரு நம்புவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த ஒளியை நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த தாய் வந்து என்னை அழைச்சதை நான் பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், சுகந்தி அக்காவுக்கு பொய் பேசணுன்ற அவசியமே கிடையாது. தாயை உணர்ந்ததாலதான் நான் எதையுமே தள்ளி வைக்கிறதில்ல. மனித பிறவிகள் மட்டுமே தள்ளி வைக்கப்பட வேண்டியவை. ஏன்னா மதங்களை தள்ளினாலே நம்ம மனிதர்கள் ஒற்றுமையாகி விடுவோம். நான் அதை தான் வலியுறுத்தி சொல்றேன். ஏன்னா அக்கா எல்லாத்துக்கும் போறாங்களே அப்படின்னு, கண்டிப்பா எல்லாத்துக்கும் எல்லா மனநிலையும் சீரா இருந்தா மட்டும்தான் நம்மளால நிம்மதியா வாழ. அந்த புனிதமிக்க ஒரு தலங்கள்ல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான நம்ம தாய் வந்து தெய்வத்தாய் வந்து அன்னை velanganni அம்மாவை நம்ம துதிப்போம். ஆஹ் அந்த பக்கம் இங்க பாருங்க, நம்ம தாய் எவ்வளோ பெரிய கோயிலு. நம்ம அதிசய மாதா, நம்ம அதிசய மாதா இந்த பாருங்க. ஆஹா, ஊரே வளர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தன் மக்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு சேவையை வந்து ஜெருசலத்துல இருக்கிற அத்தனை கிறிஸ்துவ போதனை ஆஹ் ஆய்வாளர்களும் போதனையாளர்களும் மக்கள் திறம்பட வாழ்வதற்கு இந்த பாருங்க திருப்பாலி காணிக்கை மையம், மாஸ் அஃபரிங் சென்டர். காணிக்கை புடவை செலுத்தலாம், மந்திரிச்ச எண்ணெய வாங்கிட்டு போய் அடிப்பட்ட இடங்கள்ல தடவலாம், வெள்ளி காணிக்கை பண்ணலாம், மெழுகுவர்த்தி காணிக்கை பண்ணலாம், அதுக்கப்புறம் முட்டி போட்டு நடக்கலாம். ஊதுபத்தி வந்து ஏத்துற இடமும் அதுக்குன்னு தனியா மக்கள் வந்து அவங்க மாலை வாங்கி அம்மாவுக்கு சூடலாம். அம்மாவுக்கு அம்மாவுக்கு மாலை வாங்கி சூடலாம். இப்படி தாயின் பெருமைய வந்து நம்ம அனுபவிக்கலாம். ஏன்னா தாய்க்கு அவ்வளவு சக்தி வாய்ந்த தாயி நானே உணர்ந்திருக்கேன். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நான் தொண்ணூத்தி ஏழுலயே வானத்துல இருந்து வர நம்ம jayalalitha அம்மா எப்படி இறங்கி கடல்ல அப்படியே velanganni மாதாவா போவாங்களோ அதையே நானு ஒரு ஒளியா தாயை நான் வந்து பார்த்திருக்கேன். அந்த அதிசயத்தை நம்ம மக்கள், உலகவாழ் மக்கள் கண்டிப்பா நம்ம இந்தியால மட்டும்தான் நம்ம இந்து இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் உலக நாடுகள் ஃபுல்லா இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா நிறைய மக்கள் பலன் பெற்று உல எவ்வளவோ நல்ல விஷயங்களை மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. அதுல நம்ம பெரு ரொம்ப கிறிஸ்துவ தலங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம் அப்படின்னா நம்ம velanganni அம்மா தான். அதற்காக ஏன்னா இந்த கோயிலுக்கு இப்ப ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட நம்ம டிவிகே தலைவர் ஹெல்மெட்டை மாட்டிட்டு வந்தாராம். நான் அப்பயே டவுட் பட்டேன். ஏன்னா ஹெல்மெட் மாட்டிட்டு வர்றப்பயே வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியும். அப்புறம் வந்து அண்ணன் வந்து இங்க முட்டி போட்டுலாம் வந்து வேண்டுதலை முடிச்சிருக்கிறாரு. நான் மூணு வட்டம் நான் டிவிகே தலைவரை விஜய் அண்ணாவை இந்த கோயில்ல நான் பார்த்திருக்கேன். இத புனித யாத்திரையா அவரோட வாழ்நாள்ல அம்மாவை ரொம்ப விரும்புற ஒரு மேரி மாதா நம்ம velanganni madha தான். டிவிகே தலைவரா இருக்கட்டும், அது போக நம்ம அஜித் சாரா இருக்கட்டும், அவ்வளவு நடிகர்களுமே இந்த கோயில பெருமைய, இந்த கோயிலோட பெருமைய வந்து பார்த்திருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா என் அன்பு மக்களே, ஆஹ் வந்து போதனைகள் யாவும் அந்த வேதனைகளை தீர்க்கும் என்பது நம்ம ஆஹ் மக்களுடைய ஆஹ் மிகப்பெரிய ஒரு ஆஹ் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் ஒளியாக கருணை கடலே மேரி மாதா கருணை தாராயோ உங்கள் அன்பிற்கும் நீங்க ஏழை மக்களை எல்லாருக்கும் சிறந்த வழி கொடுக்கணும். எப்பயுமே செப்டம்பர் மாசம் கொடியேற்றத்தோட அம்மாவுக்கு வந்து திருவிழா நட நடத்துவாங்க. அந்த திருவிழால நம்ம எல்லாரும் பார்ப்போம். நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வடவை வந்திருக்கேன். ஒரு வட்டம் என் பையனை கூட்டிட்டு வந்து போன வருஷத்துக்கு மொத வருஷம் கொரோனா முடிஞ்சு, ஏன்னா நான் இப்ப இருக்கிற வீடே அஹ் ஏசப்பா வீடு தான், அந்த கருணை கடல் வீடு தான். அந்த கரு அந்த கருணை கடல்ல என் இங்க பாருங்க ஜபம் ஓதிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்காக பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இத்துடன் நம்ம velanganni புனித ஆஹ் எல்லோ மக்கள் விரும்பும் ஆஹ் கிறிஸ்துவ ஆலயங்கள்ல முதல் தடமான velanganni அம்மா புனித மாதாவை வணங்குவோம். எல்லோரும் நல்லா இருப்போம். நன்றி மக்களே, தமிழக மக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான யூடியூபர்களே அனைவருக்கும், மீடியா நண்பர்களே, உங்களுக்கும் இந்த ஆஹ் ஆசீர்வாதம் சென்றடைய என்னுடைய நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். உங்கள் Suganthi Akka. நன்றி.